இருக்கிறது. ஒரு சத்தியவானுக்கு, ஒரு சான்றோனுக்கு, ஒரு உத்தமனுக்கு, ஒரு உன்னதமான மனிதனுக்கு, மலை காத்த அந்த மாமனிதனுக்கு அந்த மாமனிதன் சகாயம் அவர்களுக்கு பாதுகாப்பை கொடு என்று கேட்பது எங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இருக்கிறது, எங்களுக்கெல்லாம் அவமானமாக இருக்கிறது. அரசு செய்ய வேண்டிய வேலை, இதற்கு இந்த ஆர்ப்பாட்டம் எல்லாம் வேலை இல்லை. நீங்கள் நல்லரசு என்று சொன்னால் நல்ல மனிதர்களுக்கு, நல்ல காரியங்கள் செய்து கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. நாங்கள் எல்லாம் இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணி சொல்வது என்பதை அசிங்கமான ஒரு செயலாக நான் கருதுகிறேன், அவமானமான ஒரு கருதாக செய்கிறேன். ஔவையார் அவர்கள் சொன்னார்கள், அரிதிலும் அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லுவாங்க. மானிடராய் பிறத்தல் அரிதுன்னா அதனினும் அரிது அவர் அறிவாளியாக இருக்கிறது, படித்தவராக இருக்கிறது. அதனினும் அரிது அவர் வந்து ஒரு உயர் அதிகாரியாக ஆகுவது. அதனினும் அரிது அவர் ஒரு IAS அதிகாரியாக ஆவது. அதனினும் அரிது, அரிதிலும் அரிது ஒரு IAS அதிகாரி நேர்மையான IAS அதிகாரியாக இருப்பது. ஆக ஒரு நேர்மையான ஒரு IAS அதிகாரி, ஒரு அரிதான ஒரு அரிது அரிதான.